ராமேஸ்வரம் மருத்துவமனை வளாகத்தில் மழைநீர் தேங்கியிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். ராமேஸ்வரத்தில் மழை வெளுத்து வாங்கி வரக்கூடிய நிலையில் நகராட்சி அலுவலகத்துக்கு முன்பாகவும் தேசிய நெடுஞ்சாலையில் குளம் போல தண்ணீர் தேங்கியிருக்கிறது. அரசு மருத்துவமனை வளாகத்தில் மழைநீர் தேங்கியிருப்பதால் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய நோயாளிகள் மிகுந்த சிரமத்தை சந்திக்கக்கூடியதை காட்சிகளாக பார்த்து வருகிறோம். விவரங்களை நம்முடைய செய்தியாளர் பூபேஷ் வழங்க நாம் கேட்கலாம். பூபேஷ், மேலும் விவரங்கள்.
வணக்கம் ஷியாம். அந்த ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் தீவு பகுதி முழுவதும் காலை துவங்கி பலத்த மழையானது வெளுத்து வாங்கியது. இதன் காரணமாக ராமநாதபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களிலும் அந்த மழைநீர் தேங்கி இருப்பதால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். குறிப்பாக ராமேஸ்வரம் நகராட்சி, அதே போல ராமேஸ்வரம் தனுஷ்கோடி தேசிய நெடுஞ்சாலை மற்றும் அந்த ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனை உள்ளிட்ட இடங்களில் வந்து அதிக அளவில் மழைநீர் தேங்கி இருப்பதால் ராமேஸ்வரத்திலிருந்து தனுஷ்கோடி சுற்றுலா செல்லக்கூடிய சுற்றுலா பயணிகளும் இருசக்கர வாகன ஓட்டிகளும் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். அது மட்டுமல்லாது அந்த ராமேஸ்வரம் நகராட்சி அந்த அரசு மருத்துவமனையில இருநூறு முதல் ஐநூறுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் நாள்தோறும் சிகிச்சை பெற்று வருகிற சூழல்ல இன்றைய தினம் அந்த மழைநீர் தேங்கி இருப்பதன் காரணமாக அங்கு மருத்துவத்திற்கு செல்லக்கூடிய நோயாளிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியிருக்கின்றனர். எனவே இதனை கருத்தில் கொண்டு அந்த ராமேஸ்வரம் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக மழைநீரை அப்புறப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என சுற்றுலா பயணிகள், அந்த பகுதிவாசிகள், குறிப்பாக நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி பூபேஷ்.